Welcome to our channel. இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட Indian polity and Indian economic questions தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டென் இயராக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸோட இந்த கொஸ்டின்ஸ்லாம் நான் கம்பைல் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோ இந்த கொஸ்டின்ஸ் பற்றி போட்டாச்சு. இது வந்து செகண்ட் வீடியோ, தேவைப்படுறவங்க பார்த்துக்காங்க. சில பேர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த இந்திய பிரதமரின் காலத்தில் தொங்கும் பாராளுமன்றம் ஏற்பட்டது? I K Gujral. உள்ளாட்சி தேர்தல்களை எந்த அமைப்பு நடத்துகிறது? மாநில தேர்தல் ஆணையம். சரியான விடையை தேர்ந்தெடு. இந்திய அரசியலமைப்பின் டேஷ் சட்டப்பிரிவின்படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. இது எந்த சட்டப்பிரிவின்படின்னு பார்த்தீங்கன்னா விதி இருபத்தி இரண்டு. ஸோ இந்த விதி இருபத்தி ரெண்டு படி தான் யாரையுமே வந்து விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விதி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இதுவுமே வந்து அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். விதி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மனிதர்களின் போக்குவரத்து மற்றும் கட்டாய உழைப்பு தடை செய்யப்பட்டது. அதாவது கட்டாயப்படுத்துறது, அடிமையாக கொத்தடிமையாக வச்சுருக்கிறது, இல்லை பிச்சை எடுக்க சொல்கிறது, இது மாதிரிலாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து விதி இருபத்தி மூணு. இருபத்தி நாலு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளில் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை வந்து தடுக்கிறது. இந்த குழந்தைங்க வந்து தொழிற்சாலைலாம் ஒர்க் பண்ணுறதை வந்து தடுக்கிற விதி தான் இருபத்தி நாலு. இந்த இருபத்தி மூணும் இருபத்தி நாலும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அதுக்கு கீழே வரும். லாஸ்ட்டு கொடுத்துருக்க விதி இருபத்தி ஐந்து எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சமய சார்பு உரிமை. அதாவது எந்த ஒரு தனி மனிதனும் எந்த சமயத்தினையும் ஏற்கவும் செய்யலாம், அந்த சமயத்தை பரப்பவும் செய்யலாம். அதற்கான உரிமை தான் விதி இருபத்தி ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டக்காலம். இதில் பத்தாவது ஐந்தாண்டு திட்டக்காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் செவன் வரைக்கும். இந்த ஐந்தாண்டு திட்டக்காலம் பற்றி எப்போவுமே ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வரும். இது ரொம்ப சிம்பிள் லாஜிக் தான், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் ஈஸி. ஃபஸ்ட்டு பிளான் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளான் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் அதுக்குரிய பீரியட், அதாவது ஃபஸ்ட் அந்த ஃபைவ் இயர்ஸு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் பிளான். அடுத்து கண்டினியூவேஷன் செகண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி ஒன் வரைக்கும். தேர்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும்.
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த பிளான் வந்து கண்டினியூஸாக இருந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கேப் இருக்குது, பிளான் ஹாலிடேஸ், அதாவது சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி நைன் வரைக்கும் மூணு வருஷம் வந்து ஒரு கேப்பு, அது பிளான் ஹாலிடேஸ். ஸோ இந்த ஃபஸ்ட்டு த்ரீ வந்து கண்டினியூஸாக இருக்குது, அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து மூணு வருஷம் கேப், அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் எகைன் கண்டினியூ ஆகுது. ஃபோர்த்து பிளான் அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி நாலு, ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி எட்டு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரோலிங் பிளான், ரோலிங் பிளான் வந்து எழுபத்தி எட்டுலேருந்து எண்பது வரைக்கும். அடுத்து sixth plan, seventh plan continue ஆகும். அப்புறம் ஒரு கேப் வரும், ஆனுவல் பிளான் கேப் வரும் நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி டூ வரைக்கும். ஸோ அடுத்து எயித்து, நைன்த்து, டென்த்து இதெல்லாம் கண்டினியூஸாக வரும். உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நீங்கள் தனியாக கூட இந்த பிளான் எல்லாமே பார்த்துக்காங்க. ஸோ இந்த டென் இயர் பிளான்ஸும் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் வரும். நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இது எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ். இங்கே டிக் பண்ணியிருக்கோம், சில பேர் வந்து டிக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Nineteen seventy six. So இந்த சட்டம் என்ன, அதை திருத்த சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னா இந்தியாவை இறையாண்மை கொண்ட ஜனநாயக குடியரசு அப்படின்னு வந்து குறிச்சிருந்தது. இதை எப்படி சேஞ்ச் பண்ணாங்க சட்ட திருத்தத்துலன்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை சோசலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு, அந்த சோசலிச மதச்சார்பற்ற இந்த வேர்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதுதான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்துச்சு. அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள பகுதி எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா பகுதி மூன்று, அதில் தான் அடிப்படை உரிமைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன பார்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் மற்றும் அதன் பிரதேசம் பற்றி இருக்கும். செகண்ட் என்ன பகுதி ரெண்டு பார்த்தீங்கன்னா குடியுரிமை பற்றி இருக்கும். தேர்டு தான் அடிப்படை உரிமைகள். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தும் கோட்பாடுகள், இதெல்லாம் வந்து ஃபோர்த்தில் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, ஐந்தாண்டு திட்டம் பற்றி அடிக்கடி கொஸ்டின் வரும்னு. இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, அதுதான் ஃபஸ்ட்டு. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்னு பார்த்துக்காங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸில் ஸ்டார்ட் ஆச்சு. தேர்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒனில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஃபார்ட்டி செவன் இதுக்கு சம்மந்தம் இல்லாதது, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது. எஃப்இஆர்ஏ என்பது டேஷ் பரிவர்த்தனை முறைப்படுத்தப்பட்ட சட்டம். ஃபாரின் பரிவர்த்தனை, அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அயல்நாட்டு பரிவர்த்தனை. நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இப்போ தான் வந்து அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது.
சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி. இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இந்திய கவர்னர் ஜெனரல். பண மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு காலம் தாமதப்படுத்தலாம்? ஜஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸ் தான், பதினான்கு நாட்கள் தான் தாமதப்படுத்தலாம். இந்தியாவின் பிரதம அமைச்சர்களின் பதவிக்காலம் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. எந்த ஆர்டர்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ தான் correct. One four two three. அதாவது ஒன் வந்து ஜவஹர்லால் நேரு, ஃபோர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி, டூ இந்திரா காந்தி, லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜி தேசாய். இந்த ஆர்டர் தான். ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. எந்த அரசியல் விதி ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வழங்குகிறது? இது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி, விதி முந்நூற்றி எழுபது. இதுதான் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வழங்குகிறது. ஸோ மற்ற ஆர்டிக்கல் எல்லாமே பார்த்தலாம். ஏன்னா இந்த த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆர்டிக்கல் இன்னொரு இடத்துல கொஸ்டின் கேட்டிருப்பாங்க பாருங்கள். ஸோ மற்ற ஆர்டிக்கல் நான் எதுக்குன்னு சொல்லிடுறேன். விதி முந்நூற்றி தொண்ணூறு இருக்கு இல்லையா, இந்த விதி முந்நூற்றி தொண்ணூறு என்னென்னா அரசாங்கத்தில் நிதி பரிவர்த்தனைகள் நடந்தபோது நடைமுறை இருந்த சட்டங்களுக்கு இணங்குவதை உறுதி செய்தது. அப்போ நடந்த நிதி பரிவர்த்தனைக்கு சில சட்டங்கள் இருந்துச்சு, அது வந்து இப்போ கிடையாது ஆக்சுவலாக. ஆர்டிகல் த்ரீ நைன்ட்டி. அடுத்து ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன். இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் ஆளுநருக்கு மன்னிப்பு தளர்வு, அவகாசம் அல்லது தண்டனையை நீக்குதல் அல்லது மாற்றுதல் ஆகியவற்றுக்கு அதிகாரம் உள்ளது. சில இடங்களில் சில தண்டனையை குறைக்கவோ கூட்டவோ இல்லை மாற்றுறதுக்கோ யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. இந்த ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது தான் வந்து இந்த ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி ஒனில் சொல்கிறாங்க. அடுத்து ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸு, இது நல்லா கவனிச்சுக்கோங்க, இது அடுத்த கொஸ்டினாகவே வரும், அப்போ நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ அரசியலமைப்பு சில காலகட்டங்களில் இது தோல்வியுறும்போது குடியரசுத் தலைவர் அதாவது ஜனாதிபதி வந்து ஆட்சியை அமுல்படுத்தலாம். இதுதான் விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த கண்டிஷன் தேவைப்பட்டால் அரசியலமைப்பு ஏதாவது இயந்திரம் தோல்வியுற்ற நிலையில் குடியரசுத் தலைவர் ஒரு ஆட்சியை அமுல்படுத்தலாம். இது வந்து விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தாச்சு ஃபோர்டீன் டேஸ்னு. மாவட்ட அளவில் பலதரப்பட்ட பணிபுரியும் பணியாளராக இருப்பவர் யார்? மாவட்ட ஆட்சியாளர்.
சிட்டிசன் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன், அதாவது லத்தீன் மொழியிலிருந்து தான் பெறப்பட்டது. சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை எவ்வளவு? பத்து லட்சம். விதி இருநூத்தி பதிமூணு படி மாநில சட்டத்துறை கூட்டத்தொடரில் இல்லாதபோது ஆளுநர் இடைக்கால சட்டங்களை இயற்றலாம். காரணம், ஆறு மாதங்களுக்குள் அவ்வித இடைக்கால சட்டங்கள் சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். இது பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆப்ஷன் டி தான். டிக் பண்ணிருக்கு மேலே வேணால் பார்த்துக்காங்க. ஏ மற்றும் ஆர் சரியானவை, ரெண்டுமே சரி. விதி இரநூத்தி பதிமூணில் மாநில சட்டத்துறை கூட்டத்தொடரில் இல்லாத போது ஆளுநர் இடைக்கால சட்டங்களை இயற்றலாம், அது கரெக்டு தான். கூட்டாண்மை பதிவு விருப்பத்தின் பேரில். ஸோ இங்கிலீஷ் வேணால் இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக ஆப்ஷன் சி. இப்போ தமிழில் பார்த்தலாம். முதல் நிலை தொழில் சிவப்பு கழுத்துப்பட்டை தொழிலாளர். இரண்டாம் நிலை தொழில் நீல கழுத்துப்பட்டை தொழிலாளர். மூன்றாம் நிலை தொழில் வெளிர் சிவப்பு கழுத்துப்பட்டை தொழிலாளர். நான்காம் நிலை தொழில் வெள்ளை கழுத்துப்பட்டை தொழிலாளர். இது கரெக்ட் ஆப்ஷன் பி. கீழே பார்த்தலாம் தமிழில். இந்தியாவின் மகாசாசனம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. இல்பர்ட் மசோதா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. Correct option B. முதன் முதலில் எந்த மாநிலத்தில் இஜிபிஎஃப் கொண்டு வரப்பட்டது? அருணாச்சல பிரதேசம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து பி தான் கரெக்ட் ஆப்ஷன். கீழே பார்த்தலாம் தமிழில். எப்பப்போ எது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, உலக சுகாதார அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. Correct option B. So இங்கே மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி.
தமிழில் பார்த்துக்கலாம். ஆகஸ்ட் சலுகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, சிஆர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, வேவல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, இடைக்கால அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. Correct option C. So மறுபடியும் வந்து அந்த ஐந்தாண்டு காலத்திட்டம் பற்றி வந்துருச்சு பாருங்கள் கொஸ்டின். கூற்று: மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு திட்ட விடுமுறை காலம் பின்பற்றப்பட்டது. திட்ட விடுமுறை காலம்னு ஒன்றும் இல்லை, இந்த பிளான் ஹாலிடேஸ் சொன்னோம் இல்லையா, அந்த த்ரீ இயர்ஸ் அந்த ஒரு கேப் வரும், அதுதான் வந்து திட்ட விடுமுறை காலம். ஸோ இது கரெக்டு தான். மூணு திட்டத்துக்கு அப்புறம் ஒரு கேப் விட்டாங்க. அடுத்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இந்தியா சீனா போரினாலும் இந்தியா பாகிஸ்தான் போரினாலும் பாதிக்கப்பட்டது. அதுவும் சரிதான். ஏ மற்றும் ஆர் சரியானவை. இது கரெக்ட் ஆப்ஷன் பி. ஆன்சர் பார்த்தலாம். நிர்வாக சீர்திருத்த ஆணையம்தான் லோக்பால் மற்றும் லோக்தாயுக் ஏற்படுத்தியது. இது சுதந்திரமாக செயல்படுகிறது. இதில் அரசியல் சாராதவர்கள் உள்ளனர். ரெண்டுமே சரிதான். உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? ஃபாத்திமா பீவி. ஸோ வந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களை அவர்களின் பதவிக்கால அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இது வந்து கரெக்ட் ஆர்டராக தான் கொடுத்துருக்காங்க. Correct option A. கீழே பார்த்தலாம் answer. R Venkatraman, doctor Shankar Dayal Sharma, doctor K R Narayanan, doctor A P J Abdul Kalam. G twenty அமைப்பில் இடம்பெறாத நாடு எது? வடக்கு ஆப்பிரிக்கா. மறுபடியும் ஆர்டிக்கல் சம்மந்தமான கொஸ்டின் வந்திருக்கு, பார்க்கலாம். எந்த அரசியலமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கு பாராளுமன்றத்தின் கீழவையை கலைக்க அதிகாரம் அளிக்கிறது? இது பார்த்தீங்கன்னா விதி eighty five. So eighty five படி குடியரசுத் தலைவர் வந்து பாராளுமன்றத்தின் கீழவையை கலைக்கலாம். ஸோ அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதான் எயிட்டி ஃபைவ். அதே மாதிரி இவங்களுக்கு இன்னும் சில உரிமைகள் இருக்குது. அதை பற்றி தான் அடுத்தடுத்த விதியில் இருக்குது. விதி நைன்ட்டி ஃபைவ் பார்க்கலாம். விதி நைன்ட்டி ஃபைவ் என்ன அப்படின்னா, சபாநாயகர் அலுவலகம் காலியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா துணை சபாநாயகர் இல்லைனாலும் சரி, அலுவலக கடமைகளை ஆற்றுவதற்கு குடியரசுத் தலைவர் ஒருத்தவங்களை நியமிக்கலாம். அதுக்கு வந்து அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. இதுதான் விதி வந்து தொண்ணூற்றி ஐந்து. அதாவது சபாநாயகர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை அவங்க அந்த இடம் காலியாக இருக்கும் போதும் துணை சபாநாயகர் இல்லாத போதும் குடியரசுத் தலைவர் ஒரு பர்சனாக அந்த இடத்துல நியமிக்கலாம். அது வந்து விதி நைன்டி ஃபைவ்.
அப்புறம் விதி எயிட்டி ஒன் வந்து மக்கள் மன்றம் பற்றியது. விதி எழுபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார். அதுதான் மெயினு. மற்ற அமைச்சர்கள் பிரதமரின் ஆலோசனையின் பேரில் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார்கள். ஸோ மெயினாக இங்கே என்ன கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் விதி எழுபத்தஞ்சுலன்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஜனாதிபதியால் தான் நியமிக்கப்படுவார். அதுதான் இங்கே வந்து பார்த்துக்கணும் விதி எழுபத்தி ஐந்து. ஸோ எழுபத்தி அஞ்சு பிரதம மந்திரி ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி அஞ்சு சபாநாயகர் இல்லைனாலும் ஒரு பர்சனை வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கலாம், அதாவது ஜனாதிபதி நியமிக்கலாம். எண்பத்தி அஞ்சு கீழவையை அவருக்கு கலைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. அதுதான். ஸோ இந்த யோஜனாலாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஒவ்வொரு இயருமே ரிப்பீட் ஆகிருக்கு. நீங்கள் அடுத்தடுத்து வர மேட்ச்சில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து கிளியராக பார்த்துக்காங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்துக்கலாம். Option correct option C, Jawahar கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஐந்தாண்டு திட்டத்தின் திட்டத்தினை வகுப்பது திட்டக்குழு, பிளானிங் கமிஷன். நுகர்வோரியலின் தந்தை என கருதப்படுபவர் யார்? Ralph Raider. இந்தியாவின் பண கொள்கையை வடிவமைப்பது யார்? Reserve Bank of India. இது ரெண்டுமே கரெக்ட் ஆன்சரு. அது என்னன்னு பார்த்தலாம். மத்திய புலனாய்வு ஆண்டு அறிக்கையை குடியரசுத் தலைவர் சமர்ப்பிப்பார். இதுவும் சரிதான். இரண்டு அவைக்கும் லோக்சபா ராஜ்யசபாவிற்கும் அனுப்பி வைப்பார். இதுவும் சரிதான். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக சேர்ந்த நாடு எது? தெற்கு சூடான். தேசிய மேம்பாட்டுக்குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ மறுபடியும் இந்த மேட்ச் வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் சி. தமிழில் பார்த்தலாம்.
தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஜவஹர் ரோஜகர் யோஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பிரதம மந்திரி ரோஜகர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இவற்றுள் எது பிரிக் தேசங்களின் அங்கம் இல்லை? சிலி. மற்ற எல்லாமே இருக்குது, பிரேசில், இந்தியா, சீனா எல்லாமே இருக்குது, சிலி கிடையாது. மறுபடியும் அந்த ஆர்டிக்கல் கொஸ்டின் இருக்குது பாருங்கள். நான் அந்த ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்போவே தெளிவாக பார்த்துக்குங்கன்னு சொன்னால் அதே கொஸ்டின் தான் இப்போ வந்திருக்கு. மாநிலங்களின் ஜனாதிபதி ஆட்சியை ஏற்படுத்த பரிந்துரை செய்யும் விதி. அதான், அதாவது அரசியலமைப்பு தோற்று போகிற நிலையில் இவங்க வந்து ஆட்சியை ஏற்படுத்தலாம். அதான் ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ். பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் எப்பொழுது நடைமுறைக்கு வரும்? ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. இது ஓல்டு கொஸ்டின், அப்போ வந்தது கொடுத்துருக்காங்க. அளிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம். உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? Codex Alimentarius Commission. So எந்தெந்த ஆர்டிக்கல் யாருக்கு தொடர்புடையதுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட் ஆப்ஷன் பி தான், செக் பண்ணிக்கலாம். ஆளுநர் விதி நூற்றி ஐம்பத்தி மூணு, முதலமைச்சர் விதி நூற்றி அறுபத்தி மூணு, மேலவை விதி நூற்றி எழுபத்தி ஒன்று, சட்டசபை விதி நூற்றி எழுபது. ஸோ நெக்ஸ்ட்டு மேட்ச் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கமிஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான விடை வந்து ஆப்ஷன் டி, செக் பண்ணிக்கலாம். பொது பணி தேர்வாணையம். பொது பணி தேர்வாணையம் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்து அறநிலைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. Correct option D. மறுபடியும் மேட்ச் தான் வருது. எந்தெந்த ஆக்ட் எப்போ கொண்டு வந்தான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை வந்து கரெக்ட் ஆப்ஷன் ஏ.
சாரதா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, சம ஊதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, கரும்பலகை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இருபது அம்ச திட்டம் திருமதி இந்திரா காந்தி. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க. இருபது அம்ச திட்டம் யார் கொண்டு வந்தாங்கன்னு திருமதி இந்திரா காந்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. கரும்பலகை திட்டமும் கேட்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பழமை பொருளியல் அறிஞர்கள் டேஷ் கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். தடையில்லா வாணிபம். இந்தியாவின் திட்ட கமிஷன் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிதி ஆயோக். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய விசைத்தறி மற்றும் ஜவுளித்துறை, விசைத்தறி மற்றும் சிறு தொழில் நிறுவனங்கள் ஆகியவை மென்மேலும் வளர ஊக்கப்படுத்தப்பட்ட திட்டம் சாதி எஸ்ஏஏ டிஹெச்ஐ. உலக சுகாதார நிறுவனத்தின் புதிய துணை பொது இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் சௌமியா சுவாமிநாதன். இது வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர், ஸோ நீங்கள் ரீசன்ட் ரெண்டு பார்த்துக்கணும். நான்காவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? டர்பன். உரிமை பணி சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள் first April two thousand ten. So மறுபடியும் ஆர்டிக்கல் வருது. சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசு தலைவர் நியமிக்கின்றார்? ஸோ ஆர்டிக்கிள் செவன்டி சிக்ஸ், விதி எழுபத்தி ஆறு. எழுபத்தாறு படி தான் இந்த வழக்குரைஞர்களை வந்து இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இதுக்கு அடுத்தடுத்து என்ன ஆர்டிக்கல் பார்த்தோன்னா விதி அறுபத்தி ஆறு. இது வந்து துணைத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றியது விதி அறுபத்தி ஆறு சொல்கிறது. அறுபத்தி ஏழு எதை பற்றி பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம், அதாவது ஐந்து ஆண்டுகள் அவங்க வகிக்கிற பதவிக்காலத்தை பற்றி இருக்கிற விதி தான் அறுபத்தி ஏழு. அறுபத்தாறு அவங்களுக்குரிய தேர்தல், அறுபத்தி ஏழு அந்த துணை குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம். தொண்ணூத்தாறு என்னன்னு பார்த்தலாம். பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் இருக்கும்போது சபாநாயகர், துணை சபாநாயகர் தலைமை தாங்கக்கூடாது. இதுதான். ஸோ இவங்க ஏதாவது தீர்மானம் எடுத்திருக்காங்க சபாநாயகர் மேலே துணை சபாநாயகர் மேலே, அப்போ வந்து அவங்க வந்து பதவியில் இருக்கக்கூடாது. அது வந்து விதி தொண்ணூற்றி ஆறு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விதி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் சேர்ந்தது. மற்ற மூணு பார்த்திங்கன்னா.
இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தி ஒன்று கூறுவது வேலைக்கு உரிமை. தேசிய கொடி பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்க. இது வந்து கரெக்ட் ஆப்ஷன் சி தான். வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியின் இடதுபுறமோ அல்லது கொடியை விட உயரமாகவோ பறக்கவிடக்கூடாது. இது வந்து தவறான விதி. மற்றபடி எல்லாம் கரெக்ட் எதுன்னு பார்த்துக்கலாம். தேசிய கொடியை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் கவனமாக செயல்பட வேண்டும். சூரியன் மறையும் முன் தேசிய கொடியை இறக்கிவிட வேண்டும். கொடியை கம்பத்தில் ஏற்றும் போது நாம் நேராக நிற்க வேண்டும். இதெல்லாம் சரி. குடியரசு துணைத் தலைவர் பதவி பற்றி எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? ஆர்டிக்கல் அறுபத்தி மூணு. தொழில் முனைவு முன்னேற்றத்திற்கான திட்டம் இடிபி, ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எதோடு தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். தேசிய ஒருமைப்பாடு தினம் கொண்டாடும் நாள் எது? நவம்பர் பத்தொம்போது. புதிய வேளாண் விலை கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் ஸ்கல்ஸ். ஸோ இங்கும் மேட்ச் வந்து ரிப்பீட் ஆகுது பாருங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி அதே கொஸ்டின் தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட் ஆப்ஷன் பி பார்த்துடலாம். ஜவஹர் கிராம் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. So correct option B. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.